நண்பர்களே, ஜகபர் அலி அப்படிங்கிறவர் புதுக்கோட்டையில சமூக செயற்பாட்டாளரா சட்டவிரோத கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி வந்த ஒருவரை படுகொலை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை நம்முள் ஏற்படுத்துது. இது போன்று சமூக அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள், போராடுபவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க இன்று மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருப்பதை நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த ஒரு பேக்ரவுண்ட்ல தான் ஜகபர் அலி அப்படிங்கிறவர் அங்க இன்ஃபேக்ட் அவர் இறந்து போவதற்கு முன்பாக அவர் பேசிய வீடியோ அப்படின்னு ஒண்ணு சோசியல் மீடியால சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கிறத நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த வீடியோல அவர் தெரிவிக்கிறார், இந்த மாதிரி ஒரு ஆர் ஆர்னு ஒரு குழு இருக்கிறாங்க, அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சக்கைகளை கொண்டு போய் ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து நான் வந்து கலெக்டர்ல இருந்து, ஆர்டிஓல இருந்து, டிஆர்ஓல இருந்து, தாசில்தார்ல இருந்து எல்லாருக்கும் புகார் கொடுத்திருக்கிறேன். தாசில்தார் வந்து அதை கசிய விட்டதன் ஒரு காரணமாக மீண்டும் இன்னைக்கு வந்து அந்த ஆர்ஆர் குழு வந்து சக்கைகள் எல்லாம் கொண்டு போய் குவாரியில கொட்டிட்டு இருக்கிறாங்க. நாங்க நடவடிக்கை எடுங்க, நீங்க போய் பிடிங்கன்னு சொல்றோம், அதை அரசுடைமை ஆக்குங்கன்னு சொல்றேன், ஆனா இவங்க எல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் அடுத்தது மக்கள் போராட்டத்தை தான் நாங்க முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோல சொல்றாரு. இதற்கு பிறகு தற்பொழுது அவர் இறந்து போயிருக்கிறாரு, அவரை கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருகிறது. அந்த கொலை செய்தது யாரு அப்படின்னா இப்ப நாலு பேரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஆர்ஆர் குழுவுடைய ஓனர் பிளஸ் லாரி டிரைவர் இவங்களெல்லாம் கைது செய்திருக்கிறதாக பார்க்கிறோம். இன்னும் ஒருவர் தலைமறைவாக இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இது ஏன் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்கணும்னா, இன்னைக்கு கனிம வள அந்த கொள்ளை அடிக்கக்கூடிய அந்த சட்டவிரோதமாக கனிம வள வேலை செய்யக்கூடியவர்கள் தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல நம்ம திருநெல்வேலியில பார்த்திருக்கிறோம் எந்த அளவிற்கு சட்டவிரோத குவாரி வேலைகள் நடக்குதுன்னு. அங்கேயும் அதேதான், கிராமத்துல இருந்து யாராவது பேசினாங்கன்னா உடனடியாக அவர்களுக்கு அச்சுறுத்தப்படுவது, அவர்களை வந்து மிரட்டுவது, இது போன்ற விஷயங்கள் நம்ம நிறைய கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தமிழகம் முழுக்க இருப்பதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் தமிழ்நாடு அரசே இந்த சட்டவிரோத கொள்ளையில் ஈடுபடுவதுதான். இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு புகார் அவர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணிருக்கணும், மைனிங் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிருக்கணும், கனிம வளத்துறை என்ன பண்ணிருக்கணும், அவங்க எல்லாருக்கும் அவர் புகார் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர்கள் உடனடியா போய் அந்த ரெய்டு பண்ணி அதை பிடிச்சு நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? நாம என்ன பாக்குறோம்னா, இந்த அட்மினிஸ்ட்ரேஷனு ரொம்ப முக்கியமா தமிழ்நாடு அரசே இன்னைக்கு சட்டவிரோத கனிம வள கொள்ளைக்கு துணை போகக்கூடியதாக, துணை போடுவது அப்படிங்கிறது ரொம்ப லைட்டான வார்த்தையா நான் பாக்குறேன். ஒரு கூட்டு சதியிலேயே இன்னைக்கு இருக்கு இந்த கனிம வள துறையா, இது கனிம வள திருட்டு துறையா அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி இருக்கு. ஒரு திருட்டு துறையாகவே இந்த துறை இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். இந்த திருட்டுத்துறையுடைய வேலையினால வெறும் திருடு மட்டும் போகல, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல ஏற்படுவதற்கு காரணமாக இந்த கனிம வளத்துறை இருக்கு.
இந்த அரசுல இருக்கக்கூடிய முறைகேடு செய்யக்கூடிய அதிகாரிகள் இதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிறாங்க இன்னைக்கு ஏற்படக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு. காவல்துறை இது போன்ற ஆர்வலர்களை, ஜகபர் அலி வந்து அவர் இந்த மாதிரி போராடிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு தான், அது போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதுதான் அவங்களோட முக்கியமான வேலையே. ஆனால் நம்ம இன்னும் பார்த்துட்டு தானே இருக்கிறோம், காவல்துறை வந்து ஒருவேளை மக்கள் அநீதிகளுக்கு எதிராக, மக்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக யாராவது குரல் எழுப்பினாங்க, அவங்க ஒரு போராட்டம் பண்ணணும்னா அதுக்கு அனுமதி மறுப்பது, அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்ப்பதுதான் இன்னைக்கு காவல்துறை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க என்ன பண்ணணும்? மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, மக்களுக்கு இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்கக்கூடியது, மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஏதாவது ஒரு த்ரெட் இருந்ததுன்னா அவர்களை பாதுகாப்பதுதான் காவல்துறையுடைய மிக முக்கியமான வேலை. யார் இது போன்ற த்ரெட்டை இஷ்யூ பண்றாங்களோ, இது மாதிரி சமூக விரோதிகள் இருக்கிறாங்களோ அவர்களை மீது நடவடிக்கை எடுப்பதுதான் அவங்களுடைய முக்கியமான வேலையே. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட்லாம் சட்டவிரோதமா நடக்கல. ஒரு பங்கு எடுக்கணும்னா ஐந்து மடங்கு ஆறு மடங்குன்னு பல்வேறு இடங்கள்ல அந்த அளவுக்கு பத்து மடங்கு இந்த மாதிரி தான் கனிம வள கொள்ளை தமிழ்நாட்டுல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத டேட்டாவோட நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம். திருநெல்வேலியில பார்த்திருக்கோம், திருப்பூர்ல பார்த்திருக்கோம். திருப்பூர்ல ஒரு மைன், அங்க இருக்கக்கூடிய மைன் இருபது லட்சம் கனமீட்டர்லாம் ஒரே ஒரு ஆளு அந்த அளவிற்கு கொள்ளடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் யார் மீதும் இன்று வரை கிரிமினல் நடவடிக்கை பாய மாட்டேங்குது. இவர்கள் யார் மீதும் இன்று வரை பெனால்டி போட மாட்டேங்கிறாங்க அரசாங்கம். ஏன்னா இந்த அரசாங்க அதிகாரிகள் இந்த கூட்டு கொள்ளையில இருக்கிறாங்க. அது ஏதோ கீழளவுல எல்லாம் இல்ல, மேலளவுல ஐஏஎஸ் அதிகாரிகள் முதல் டாப் டு the top வந்து இந்த மாதிரி கொள்ளையில வந்து அவங்க துணை போவதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். அப்போ இதை நாம் வந்து கேள்வி கேட்காமல் இந்த மாதிரி அச்சுறுத்தலை பார்த்து அவர் இந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு சீரியஸா ஒரு ஸ்டேட் எடுக்கணும். ஆர்டிஐ பயன்படுத்துபவர்களாக இருக்கட்டும், இல்லாது இது போன்ற கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடுபவர்களாக இருக்கட்டும், ஊழலை எதிர்த்து குரல் கொடுப்பவர்களாக இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு விஷயங்களுக்காக தமிழ்நாடு முழுக்க பல ஆர்வலர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களை வந்து பாதுகாப்பதற்கான ஒரு விசில் ப்ளோவர் சட்டம் இன்னைக்கு அரசாங்கத்துக்குள்ளேயே சில நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவர்கள் குரலை எழுப்பணும், இந்த மாதிரி அநீதி நடக்குதுன்னு ஒரு குரலை எழுப்பணும், யாருக்கிட்டையாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும், இந்த மாதிரி கரப்ஷன் நடக்குதுன்னா கூட அதற்கு எந்த ப்ரொடெக்ஷன் கிடையாது. இதற்காகத்தான் விசில் ப்ளோவர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பேசி வந்துட்டு இருக்கோம். அரசாங்கத்துக்குள் இருக்கக்கூடிய நல்ல ஊழியர்களுக்கும் நீங்க பார்த்துட்டு கொஞ்ச நாள் முன்னாடி ஞாபகம் இருக்கும், ஒரு சாண்ட் மைனிங் இதை வந்து கொஸ்டின் பண்ணதுக்கு ஒரு விஏஓ வந்து கொல்லப்பட்டார். தற்பொழுது ஒரு சமூக செயற்பாட்டாளர் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப அரசாங்கத்துக்கு உள்ள இருக்கக்கூடியவர்கள், வெளியே இருக்கக்கூடியவர்கள் இருவருக்கும் இது போன்ற பாதுகாப்பு, இது போன்ற அநீதிக்கு எதிராக போராடுபவர்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியமானது. சோ இந்த அரசாங்கம் வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன். இன்னைக்கு லா அண்ட் ஆர்டர் இவ்வளவு பெரிய அளவுல சீர்கெட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அரசாங்கமே செய்யக்கூடிய சட்டவிரோத வேலைகள் தான் இதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிறது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டுல கனிம வள கொள்ளையை அரசாங்கமே செய்வதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அரசாங்கமே அப்படின்னும் போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் அந்த கூட்டு சதியில ஈடுபட்டு, அப்போ நாம் யாருக்கு எதிராக போராட வேண்டிய அவசியம் இருக்கிறதுன்னு பாருங்க. அப்ப இந்த அரசு இதற்கு யார் பொறுப்பெடுக்கணும்? இப்ப இந்த மாதிரி ஒருவர் இறந்திருக்கிறார் என்றால் முதல்வர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு பொறுப்பெடுக்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பெடுத்து இந்த துரைமுருகன் ஒரு அமைச்சர் எதுக்குங்க கனிம வளத்துறையில இவ்வளவு கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்கு? அதை தவிர அவர் அந்த டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட்ல வேற கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு மண் திருடப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டுல. அப்ப இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒரு அமைச்சர், இத இந்த மாதிரி ஒரு பொம்மை அமைச்சர் நமக்கு தேவையா? அப்ப எந்த இவ்வளவு கொள்ளை நடந்து அதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் ரொம்ப முக்கியமான கேள்வி, அவர் ஏன் எடுக்கவில்லை, அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் அதுல எடுக்காம இருக்கிறதுக்கு அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான கேள்வி அதுல இருக்கு. இது போன்ற ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டாமா? துரைமுருகன் எல்லாம் ஒரு அமைச்சராக இருக்க லாயக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன் இந்த கனிம வளத்துறைக்கெல்லாம். அப்ப இந்த மாதிரியான அமைச்சர்களை தூக்கி எறிய வேண்டும், அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கணும், அந்த குடும்பத்திற்கு ப்ராப்பரான ஜஸ்டிஸ் கிடைக்கணும், காம்பன்சேஷன் கிடைக்கணும். ரொம்ப முக்கியமா இந்த கனிம வளத்துறைய மிகப்பெரிய அளவுல சீரமைக்கணும். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், அந்த அடைமிதிப்பான் குளம் திருநெல்வேலியில இறந்த பிறகு நாங்க ட்ரோன் கொண்டு வரோம், ட்ரோன் வழியா பார்க்க போறோம். இந்த கனிம வளத்துறையில இன்னி வரைக்கும் எந்தெந்த கிராமத்துல எந்தெந்த குவாரி அலவுடு, எந்த அளவுக்கு எடுக்கலாம்னு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனை கூட போட வக்கில்லாத ஒரு துறை தான் இந்த கனிம வள திருட்டுத்துறை. அப்ப இதை கூட நீங்க டிரான்ஸ்பரண்டா வைப்பதற்கு தயாராக இல்லை. மக்கள் அதை பார்த்து அப்போ இந்த கேள்வி கேட்கக்கூடாது, மக்கள் மக்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாது, யாராவது ஏதாவது அதை மீறி தெரிந்து கொண்டு ஒரு அங்கங்க ஒரு ஆர்வலர் கேள்வி கேட்டால் அவர்களை மிரட்டுவது, இதெல்லாம் ஒரு நாடா? இப்படியா நீங்க வந்து ஒரு ஆட்சியை நடத்துவீங்க? இது பேர் ஒரு ஆட்சியா? திருடுவதற்கே என்றே ஒரு ஆட்சியா? என்ன என்ன எங்களுக்கு புரியல. அப்ப இந்த மாதிரி ஆர்வலர்களை இந்த அரசு இந்த மாதிரி பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல நடந்திருப்பதற்கு இந்த அரசு பொறுப்பெடுக்க வேண்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பெடுக்க வேண்டும். உடனடியாக இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல முழுக்க நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இன் சாலிடாரிட்டி நம்ம வந்து நிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இந்த இஷ்யூல. தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் பக்கம் நாம் நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இண்டிவிஜுவலா அங்கங்க நிறைய பேர் ஒவ்வொரு இடத்துல ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதற்காக ஃபைட் பண்றாங்க? நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம ஊர்ல எந்த நேர்மையா ஒரு அரசாங்கம் அங்க இயங்கணும், அந்த ஊருக்கு திட்டங்கள் கிடைக்கணும், யாரும் ஊழல் பண்ணிட்டு அதை அடிச்சுட்டு போயிடக்கூடாது, மக்களுக்கு அது கிடைக்கணும் அப்படிங்கிற நல்லெண்ணத்துல தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு ஊர்கள்லயும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ரெண்டு பேர் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலுக்கு, அந்த அச்சுறுத்தல் நடக்காமல் இருப்பதற்கு பாதுகாக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமையாகவும் இன்று இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அரசாங்கம் அதை செய்யறதுக்கு ரெடியா இல்லை, இது வரைக்கும் செய்யல. அப்ப அரசாங்கத்தை வந்து பிடித்து நீங்க இந்த வேலையை பண்ணுங்க, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு அளவு பண்றீங்கன்னா அதற்கு ஒரே காரணம் உங்களுக்கு இந்த கனிம வள திருட்டுத்துறை, கனிம வள திருடணும் அப்படிங்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கமாகவே மாறிவிட்டது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க சொல்லுங்க. அவ்வளோ திருநெல்வேலியில அவ்வளோ குவாரிகள் டேட்டாவோட கொடுத்தோம், திருப்பூர்ல கொடுத்தோம், என்னதான் செஞ்சிருக்கிறீங்க? ஏதாவது ஒரு கிரிமினல் இது போட்டு இவங்களெல்லாம் உள்ள தள்ளி இருக்கிறீங்களா? இப்ப இந்த மாதிரி இவர் வந்து தாசில்தார் கிட்ட இருந்து ஆர்டிஓ டிஆர்ஓ எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க அந்த நேரத்துல போய் அதை பிடிச்சிருந்தாங்கன்னா இந்த உயிரை காப்பாத்திருக்க முடியுமா இல்லையா? இந்த ஜகபர் அலி உயிரை காப்பாத்திருக்க முடியுமா இல்லையா? அன்னைக்கே அந்த குவாரி ஓனரை பிடிச்சு உள்ள போட்டிருந்தாங்கன்னா அவங்க பண்ண கிரிமினல் வேலைக்கு, இவ்வளவு பெரிய கொள்ளை அடிச்சதுக்கு அவர் சொன்னது உண்மையா இருக்கா பார்த்து செக் பண்ணி ஒரு ரெய்டு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவர் உயிரை காப்பாத்திருக்க முடியுமா இல்லையா? வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ அரசாங்கத்துல சில பேருடைய அலட்சியம், சில பேர் இதுல இந்த கூட்டு சதியில ஈடுபடுவது, இதுதான் காரணம். தாசில்தார் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அந்த அதிகாரிகள், ஈடுபட்ட அதிகாரிகள், இந்த கூட்டு சதியில ஈடுபட்ட அதிகாரிகள் மேல இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? இதுல ஈடுபட்ட பெரிய பெரிய முதலைகள் இருக்கிறாங்க இல்லையா? முதலைகள் எவ்வளவு பணம் இருந்தாலும் போதாது இவங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி முதலைகள் இருக்கிறாங்க இல்லையா? அந்த முதலைகள் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? தமிழ்நாட்டுல தேவையில்லாத ஆணிகள், மக்களுக்கு இவ்வளவு ஒரு ஒரு அநீதி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இவர்கள் மேலெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் துரைமுருகன் அமைச்சரை எப்பொழுது தூக்க போறீங்க? எந்த அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. கொள்ளைக்காகவே ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னு தான் நாங்க எடுத்துக்கணுமா? கொள்ளையர்களுக்கான ஆட்சியா அது? மக்களுக்கான ஆட்சியா? மக்களுக்கான ஆட்சினா மக்களுக்கு பக்கம் நின்று நீங்கள் வந்து இந்த மாதிரி கொள்ளையடிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், விடக்கூடாது. நாம் தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை இன் சாலிடாரிட்டி நிற்கணும். இந்த குடும்பத்திற்கு ஜஸ்டிஸ் கிடைக்கிற வரைக்கும் இது போன்ற அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய பலருக்கு பின்பும் சாலிடாரிட்டியில நம்ம எல்லாரும் நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தொடர்ந்து போராடுவோம். நன்றி.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?